வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தாக்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கி. அவ்வளவு அப்படி அவரை நீங்கள் உங்களுக்குள்ளே காண வேண்டும். நீங்க ஆண்டவனை நீங்க ஆலயத்துல தேடி தேடி பாருங்க, யார் உங்களுக்குள்ள தேடுறாங்க? யார் உங்களுக்குள்ள முதல்ல நீங்க பிள்ளையார தேடுறாங்களே எத்தனை பேர்? பிள்ளையார் எங்க இருக்காரு? பிள்ளையார தேடுறாங்களே எத்தனை பேர்? நீங்க எல்லாம் வெறுமனே ஆலயத்துக்கு வாரீங்க. முதல் உங்களுக்குள்ள தேடுங்க. வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளல் அடினைக்கு வாய்த்த மலர் எதுவோ, வெள்ளை நிற பூவல்ல, பூவாடாப்பா அல்லியறி, வேற எந்த மலரும் அல்ல. என்னது உள்ள கமலவடி உத்தமனார் வேண்டுவது. நீங்க ஒன்றும் தேவையில்லை. ஒரு இடத்துல போறீங்க, நீங்க ஒரு பெரிய ஸ்டேஜ் மேடையில போறீங்க, நீங்க ஒரு முக்கியமான ஒரு ஆள், முக்கியமான ஒரு ஆள், மிக முக்கியமான ஒரு ஆள் இப்ப போறீங்க. போக்குள்ள ஒரு காகம் அந்த அந்த இடத்துல அந்த நீங்க இருக்கிற கதிரையில எச்சில் ஒன்று போட்டு விட்டது. நீங்க இருக்க வேண்டிய இடம், நீங்க இருக்க வேண்டிய ஆசனத்துல ஒரு எச்சில் ஒரு மலத்தை அது போட்டு போட்டு போயிடுச்சு. போனா அந்த கதிரையில நீங்க உட்காருவீங்களா? நீங்க இருக்க வேண்டிய இடம், நீங்க ஒரு முக்கியமான ஒரு ஆள், நீங்க அந்த நிகழ்ச்சிக்கு போறீங்க, நீங்க இருக்க வேண்டிய கதிரையில ஒரு காகம் எச்சில போட்டுது, அந்த கதிரையில நீங்க உட்காருவீங்களா? அது போலதான் ஆண்டவனும் அவன் இருக்க வேண்டிய இடம் உள்ளம். இந்த உள்ளம் குப்பையாக இருந்தா அவன் வந்து இருப்பானா? அவன்தான் அவன் இந்த குப்பையா இருக்கிற உள்ளத்துல வந்து எச்சில் இருக்கிற குப்பையில வந்து இருப்பானா? அவனுக்கான இடமானான் இடம், அவனுக்கான இடம் இருப்பானா? இருக்க மாட்டான். ஆகையினாலே ஆலயத்துக்கு வருகின்ற அடியார்கள், ஆலயத்தை தேடி வருகின்ற அடியார்கள், எம்பெருமானை நாடி ஓடி வருகின்ற அடியார்கள் அனைவருமே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு ஒற்றை நாமம், முதல் உங்களை நீங்கள் அவனிடம் சரணாகதி அடைய, அவனிடம் உங்களை பரிபூர்ணமாக ஒப்படைக்க, இறைவா ஆறுமுகத்து வள்ளலே நீதான் என்று சொல்லி உங்களை நீங்க பரிபூர்ணமாக ஒப்படைக்க நீங்க என்ன செய்யணும்? தயாராக மாற வேண்டும். சீதக்கிழமை சிந்தாமரைப்பும் பாதச்சிலம்பும் பலகிசைவான பொன்னரையாரும் பூந்தையிலானை வண்ணமரங்கில் வளர்ந்த ஏறி பேழை வயிறும் பெரும்பாறை கோடும் வேளமும் விலங்கு செந்தூரமும் ஐந்து கரமுடனே இந்த ஆலயத்தில இறைவன் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி நீங்க நம்பணும் என்று சொன்னா இந்த உள்ள எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? நீட்டா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், அழகா இருக்கணும். ஆகையினாலே இப்படி பல்வேறுபட்ட விடங்களிலே உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் சுத்தமாக மாற்றி, உங்களையும் சுத்தமாக மாற்றி எல்லா விடயங்களையும் நீங்கள் சரியாக செய்தால் அந்த பிள்ளையாரை தேடி நீங்க இங்க வர தேவையில்லை, இங்க வர தேவையில்லை. என்ன வேணாம், வெயிட், நீ சும்மா இரு, I come, நீ கொஞ்சம் சும்மா இருடாப்பா, நான் பாருண்டாப்பா. ஏன் நீ இங்க தேடி வரதுடைய அர்த்தம் என்ன? உன்னை சுத்தமாக மாற்ற நினைக்கிறாய்.
மதுபடியா நான் பார், மதுடியா நான் பார், அவ்வளவுதான். மாங்காய் பால் உண்டு மலைமேல வந்தவனுக்கு தேங்காய் பால் எதற்கு தோழி? எது மாங்காய்? உள்ளம். அதுக்குதான் மாம்பழ திருவிழா, அதுக்குதான் வந்தேன் நான் அங்கு. மாங்காய்ப்பால் மாம்பழ திருவிழா கொண்டாடுடைய நோக்கம் என்ன தெரியுமா உங்களுக்கு? வீட்டுக்கு ஒரு நாரதன் கட்டாயம் இருப்பான். குடும்பம் சந்தோஷமா இருந்தா அதை குழப்பறதுக்கு சொல்லி ஒருத்தன் மந்தையாகுவான். அங்கு நல்லா இருக்கானா கொஞ்சம் இருவா, அதுவும் சொந்தக்காரனா தாய்ப்பான். ஒரு கார் ஒரு மோட்டர் சைக்கிள் ஏதாவது வாங்கிட்டோம்னு சொன்னா பொறுக்காது. ஒரு எட்டி பார்த்து போட்டு வந்து வாங்கிட்டானாமே, பத்து லட்சமாமே, இவனுக்கு ஏது தோண்டி கிண்டி போட்டானோ ஏதாவது, கொள்ளை அடித்தானோ ஏதாவது. நல்லா இருக்கணும் மட்டும் ஒரு நாளும் வாழ்த்த மாட்டான். நல்லா இருக்கணும் மட்டும் வாழ்த்தாண்டா அவன் சொந்தமே இல்லை. ஆகையினாலே அந்த மாம்பழ திருவிழாவுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, குடும்பத்துக்கு ஒரு நாரதன் இருப்பது போல இந்த உலகத்தை படைத்த ஆதிபராசக்தியின் குடும்பத்தை குழப்பணும். இத தத்துவங்கள் பல. ஏன் மாங்கா என்று சொல்லி சொன்னா அதை நான் சொல்லி நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். இந்த மாங்கான்றதுடைய நோக்கம் என்னன்னு தெரியுமா? நீங்க எல்லாரும் கொண்டாடுறீங்க. வருஷா வருஷம் மாம்பழ திருவிழா, வருஷா வருஷம் மாம்பழ திருவிழா. களுதாவளை என்று சொன்னாலே மாம்பழ திருவிழா விசேடம், வேற எங்கேயும் இல்லை. மாம்பழ திருவிழாவா களுதாவளையில போய் பாருங்கடா, அப்படி இருக்கும். அது எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்குடா. ஏனது ஏனது பன்னெண்டு மணிக்கு ஏன் போயிட்டாங்க நம்மடாக்கள் எல்லாரும் சும்மா இருக்கிற நேரமே. அப்ப நித்திரை ஒரு டைம், அடுத்த நாள் தீர்த்தம், எல்லாரும் நித்திரையும் கொஞ்ச நேரம் இல்லாதமாக. அப்படியா? பன்னிரண்டு மணி என்பது அங்காலையும் போகாது இஞ்சாலையும் வராது. செடி நடுநிலைமை நம்ம தலைவரமாய் வெட்டொடு துண்டு ரெண்டு வாரையா வா போறையா போ, உண்மையா சொல்லு பொய்யா சொல்லு, என்னடா செய்தி? ஒரு நடுநிலையான நேரம் தான் என்ன? பன்னிரண்டு மணி. நடுநிலையாக மக்கள் வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டிற்கும் நடுப்பட்டது. உன்னுடைய வாழ்க்கை எல்லோத்திற்கும் எல்லோருக்கும் பொதுவானது. ஆகினாலே பன்னெண்டு மணியை சொன்னார். நீ எமகண்டமா இருந்தாலும் சரியான், அந்த நாள் கரிநாளா இருந்தாலும் சரியான், என்ன நாளா இருந்தாலும் சரியான், பன்னெண்டு மணிக்கு கல் வைக்கலாம். கல் வைக்க போறியா? பன்னெண்டு மணிக்கு வை. சுபாரியம் பண்ண போறியா? பன்னெண்டு மணிக்கு பண்ணு. பன்னெண்டு மணிக்கு பண்றது எதுவுமே வீணா போகாது. பன்னெண்டு மணிக்கு பண்றது ஒன்றுமே வீணா போகாது. அது போல பன்னெண்டு மணிக்கு இங்க நடக்கிற இந்த மாம்பழ திருவிழா மக்களுக்கு வீணா போக கூடாது என்றதுக்காக தான் இந்த பன்னெண்டு மணிக்கு எடுத்தாங்க. என்ன தெரியல, நம்முடைய முன்னோர்கள் அப்படியும் ஜோதிச்சிருக்கிறார். இந்த மாம்பழ திருவிழா மாம்பழம் ஏன் வந்து சொன்னா, மாம்பழம் என்பது என்ன? நம்முடைய உள்ளம், இதயம். விஞ்ஞான பாடத்துல இருக்கு சேர்மாருக்கெல்லாம் தெரியும். இதயம் மாங்காய் போன்றது.
படிப்பாங்களா இல்லையா? இதயம் மாங்காய் போன்றது. இதயம் எப்படி இருக்கும் சொன்னா மாங்காயினுடைய வடிவமாக இருக்கும். ஆகினாலே நாரதர் என்னடா பண்றாரு, இந்த உலகம் ஈரேழு பதினாலு லோகம் எல்லாம் சுத்தி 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 ஒரே ஒரு இதயம் தான் அவருக்கு ஒழுங்கா வந்துச்சு. ஒரே ஒரு இதயம் என்ன அர்த்தம்? அது ஒரே ஒருத்தன் தான் ஒழுங்கா இருந்தீங்க சொல்லி அர்த்தம். அவங்க இதான அர்த்தம். ஈரேழு பதினாலு லோகத்திலையும் சுத்தி திரிஞ்சு அந்த கண்டுபிடிச்ச இதயம் பக்தியோடு உத்தமமாக ஒழுங்காக இருக்கிற இதயம் ஒரே ஒரு இதயம். அந்த ஒரு இதயத்தை தான் எடுத்துட்டு வந்தார் அவரு. எடுத்து வந்து எங்க கொடுத்தவரு? ஆட்ட கொடுத்தவர் பிள்ளையாட்டியா சிவந்தியா அம்மாள்கிட்ட. குடும்பத்துல தான் முக்கியம். அங்க நம்ம என்னதான் தலைகளா நின்றாலும் என்னதான் செஞ்சாலும் நம்ம உல உலன்னு சொல்லி உழைச்சாலும் ரோட் ரோட்டா அலைஞ்சி நம்ம எல்லா உத்தியோகம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ள ஹோம் மினிஸ்டர் அவதான்.